கடந்த நான்கு நாட்களாக நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றோம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வார்டிலே ஒன்பது வார்டிலே எங்களுடைய பிரச்சாரத்தை வீடு வீடாக தெரு தெருவாக சென்று மக்களை சந்தித்து வந்திருக்கின்றோம் அந்த வகையிலே எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம் கிழக்கு சார் சொன்னதுதான் தொகுதியில என்னென்ன நல்ல திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய மாவட்டத்துறை அமைச்சர் அருமையினர் முத்துசாமி அவர்களும் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அதாவது எதிர்காலத்திற்கு என்னென்ன தேவையோ அதற்கான எல்லா விஷயங்களையும் இன்றைக்கு முன்னெடுத்து அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அரசு முயற்சியிலே அதனுடைய அரசு முயற்சிக்கு அரசுடைய முயற்சியிலே அதுக்கான பணிகள் எல்லாம் அதாவது பூர்வாங்க பணிகள் எல்லாம் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நேரத்திலே இருக்கின்ற இந்த ஒன்னே கால ஆண்டில அவர்கள் விட்டு பணியை செய்வதே என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன் எனவே ஈரோட்டிற்கு என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் எந்த வாக்குறுதியை இப்பொழுது கொடுப்பது கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பது என்ற காரணத்தினாலே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலுக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் அடுத்த கட்டத்துக்கு ஈரோடு கிழக்கத்தில் என்னென்ன பணிகளை எல்லாம் செய்வோம் என்பதை எல்லாம் நாங்கள் நிச்சயமாக

ஆனால் கட்டை வண்டியிலே போ என்று சொல்லக்கூடிய ஒருவரையெல்லாம் தலைவராக வைத்துக்கொண்டு அவர்கள் எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அவர்களோடு நாங்கள் போட்டியிடுவது என்பதெல்லாம் இந்த காலத்தினுடைய கொடுமையாக நான் கருதுகிறேன் தனிப்பட்ட முறையில் நான் காலத்தின் கொடுமையாக கருதுகிறேன் அதனால ஈரோட்டுக்கு என்ன செய்யணும் என்னென்ன தேவை என்றது ஈரோட்டிலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு எனக்கு ஐம்பத்தேழு ஆண்டுகள் ஆகிறது கிட்டத்தட்ட ஒரு பதினான்கா பதினாலு பதிமூன்று வயதிலேயே நான் பொது வாழ்க்கையில வந்தவன்

தொலைநோக்கு சிந்தனையோடு அதை முன்னெடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார் அந்த பணியை செய்வதுதான் எங்களுடைய பணி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்